அம்மாபட்டினத்தில் எனக்கு நம்பவே முடியல, நம்மளா இப்படி இருக்கோம், முஸ்லீமா இப்படி இருக்கோம்னு. அம்மாபட்டினத்துல கந்தூரி சோறு பள்ளிவாசல் சார்பா பெரிய விழா, கந்தூரி சோறு, அதுவும் பள்ளிவாசல் தர்கா இல்லை, பள்ளிவாசல் சார்பா கந்தூரி விழா நடக்குது. கந்தூரி விழா டோக்கன் அடிச்சு கொடுத்தாங்க. ஒரு அம்மா வறுமையின் காரணமாகவோ அல்லது என்ன காரணம் செஞ்சாங்கன்னு தெரியல, அவர் டோக்கன் ஒன்றுக்கு மேட்ட டோக்கன் என்ன பண்ணிட்டு அதே மாதிரி பிரிண்ட் அடிச்சு கொண்டு வந்து சாப்பாடு அடிஷனலாக பத்து சாப்பாடு இருபது சாப்பாடை வாங்கிட்டு, இதை பள்ளிவாசனுடைய இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சிஸ், பள்ளிவாசலுடைய இந்த தீவிரமான விசாரணை புலன் விசாரணை குழுக்கள் கண்டுபிடிச்சி அந்த அம்மா வர சொல்லி இருபது ஆண்கள், நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க, இருபது ஆண்கள், ஒரே ஒரு பெண்மணி, ஹிஜாப் அணிந்த பெண்மணி, அவளை முடிய பிடிச்சி என்னது மேலே ஹிஜாபை பிடிச்சி இழுத்து இங்கே பிடிச்சி இழுக்கான், அட்டிக்கு அவன் குத்துறான். ஒரு பெண்ணை, ஒரு பெண்ணை. உங்களுக்கு என்ன என்ன சென்ஸ் இருக்கு? ஏய், விபச்சார குற்ற சாட்டுனாலே நாலு சாட்சியோட வரணும். முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹ்வுடைய தூதரே கேட்ட, அல்லாஹ்வின் தூதரே, என் மனைவி மீது நான் இருக்க வேண்டிய இடத்தில் இன்னொருத்தரை கண்டா நான் என்ன செய்யணும்னு கேட்டாங்க. அவளை கொன்றாட்டான்னு கேட்டாங்க. முஆதே, நான் ரோசக்காரன், என்னையோட அல்லாஹ் ரோசக்காரன், உன்னையோட நீ ரோசக்காரன் என்றால் உன்னையோட நான் ரோசக்காரன், என்னையோட அல்லாஹ் ரோசக்காரன். நான்கு சாட்சிகளை கொண்டு வருவீராக. என்னது? நாலு சாட்சியை கொண்டு வராங்க. அப்பமும் உனக்கு தண்டிக்கிற அதிகாரம் கிடையாது, உனக்கு அதிகாரம் கிடையாது. யார் செய்யணும்? சட்டம் தான் செய்யணும். அது எப்படி இருக்கணும்? பறவை கூண்டுக்குள் சிக்கியிருப்பது போல் ஆண் இருக்கும் பெண் இருக்கும் சிக்கியிருக்கணும். எவ்வளவு ஸ்ட்ரிக்டா சொல்லுது பாருங்க. இல்லைன்னா நினைச்ச மேல பிளே பண்ணிடலாம். ஒரு பெண்ணை ஆண் மகன் அவன் நேரடியாக குற்றம் சாட்டினான், அவன் நேரடியாக பார்த்தானா நீ சத்தியம் பண்ணு, நாலு சத்தியம் பண்ணு, அஞ்சு அல்லாவுடைய சாபம் உண்டான்னு சொல்லி நீ டிவோர்ஸ் வாங்கிட்டு ஓன் மேல அவளை நீ செய்யக்கூடாது, நீ பனிஷ் பண்ணிட்டு அதிகாரம் கிடையாது. வேண்டான்னா பனிஷ் பண்ணக்கூடாது. நீங்க என்ன செஞ்சீங்க? பொம்பளைய போட்டு முடியை பிடிச்சி அடிக்கிறீங்க. அதை ஒரு வீடியோ வரை எடுத்து விட்டுருக்கான். ஏய், இந்த கந்தரி சொல்றது இஸ்லாம் என்னப்படா என்னப்பா சம்பந்தம்? இந்த மக்கள் நிறைய சுன்னத்தா மக்கள் வந்துருக்கீங்க, நீங்க இத்தக்குள்ள அல்லாஹ்வை பயந்துக்கிடுங்க, சோத்து சட்டியை தூக்கிட்டு அலையாதீங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரால் உங்களுக்கு எவன் இந்த கந்திரி எங்கெந்துங்க பிடிச்சது? மேராஜ் சோறுக்கு கந்திரி தின்னுட்டு இருக்காங்க. மேராஜ் சோறு அஞ்சு வக்து துளசியில மண்டையில அடிச்சது. அல்லாஹ் ஆமன ரசூல் பிமா உன்சில இலைஹி, அந்த குர்ஆனுடைய சூரத்தில் பக்கரா கடைசி வசனம், இரவெல்லாம் நின்று ஓதுங்கப்பா ஓதுங்கப்பா, எதிரிகளின் தொல்லை இருக்காது, சைத்தானின் தொல்லை இருக்காது, அல்லாஹ் உங்களுக்கு நரகத்தை ஹராமாக்குவான். அந்த ரெண்டு அருட்கொடையை தந்து அனுப்பின நாலு பேர் சோத்து பிண்டங்களாக போய் என்ன செஞ்சிருக்கான்? சோத்தை பொங்கி ஆக்கி மேராஜ் இரவுக்கு கொடுத்துருக்கான். முட்டா பயல்க, முட்டா பயல்க, முட்டா பயல்க. ஆ, பள்ளிவாசல வாங்க சொல்லி உங்களுக்கு மைக்கில் அனௌன்ஸ் பண்ணிட்டா அது பரக்கத்து வந்துருமா? அது புனிதமான சோறா? இஸ்லாத்துக்கும் சோத்துக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? இந்த சாப்பாட்டுக்கும் அறிய வேண்டாமா? செய்யலாமா? நீங்க முதல்ல செய்யலாமா? நான் ஒரே கேள்வி கேட்கேன். நிதிஷ்குமார் பீகார்ல ஒரு பெண்ணோட ஹிஜாபை மூத்து பிடி இழுத்தானா? இழுத்தானா நிதிஷ்குமார்? முஸ்லீம் உலகமே கொந்தளிச்சுதா இல்லையா? இப்ப இந்த பெண்ணை ஹிஜாப் எடுத்து நம்ம முஸ்லீம் ஆம்பளை தானே, பேர் தாங்கி தானே, இப்ப இவனை என்ன செய்யணும் சொல்லுங்க? நிதிஷ்குமாருக்கு ஒரு நியாயம், இவனுக்கு ஒரு நியாயமா? யார் சொன்னா இவன் இவன் பெண்ணு மேல தலையை கை வைக்கிறதுக்கு? ஏய், இவனை அறிவு இல்ல, இந்த ஜமாத்து அறிவு வேண்டாமா? என்ன செஞ்சிருக்கணும்? வறுமையில் சோத்துக்கு இல்லாத அளவுக்கு ஒரு சமுதாயம் மாறி இருக்கு. ஜமாத்துடைய டியூட்டி என்ன? ஒன்பது அத்தியாயம் பதினெட்டாம் அல்லாஹ் சொன்னா உங்களுக்கு, ஏய் கடமை செய்யடா அல்லாஹ் சொன்ன முதல்ல நீங்க நிர்வாகி இருக்கவன் அல்லாஹ்வை மறுமை நாளை நம்பிக்கை கொள், தொழுகை நிலைநாட்டு, ஜக்காத்து கொடு, நீதி செலுத்தும், அல்லாஹ்வை தவிர எவனுக்கும் பயப்படாதேன்னு சொன்னான். ஜக்காத்து எந்த பள்ளிவாசல எந்த நிர்வாகி போட்டிருக்காங்க காட்டுங்க. கஞ்சி லிஸ்ட் இருக்கு, வரி லிஸ்ட் இருக்கு, ஆனா அல்லாஹ் சொன்ன குர்ஆன் லிஸ்டே காணும். மண் அந்த ஊர் வறுமையே போவோம், பத்து சோத்து டோக்கன் வாங்கிட்டு தான் போவாங்க, பத்து டோக்கன் வாங்கிட்டு தான் போவாங்க. புரியலையா? நிதிஷ்குமார் மட்டும் கண்டனம் தெரிவிங்க. முதல்ல இந்த இந்த மொட்டையை அடிங்க இவனை. இந்த கிறுக்கு பயில காணும் பாரு, சோத்து மணங்க, அதுக்கு ஒரு ஜமாத்து கூட்டிருக்கான் பாரு, சோத்துக்கு வெக்கம் இல்ல. முஸ்லிம் சமுதாயம் போய் சட்டியை எடுத்துக்கிட்டு அந்த ஒரு தாழ்ச்சான் சோறு ஏன் இந்தா போ, நிலா ஹோட்டலுக்கு போனா நூறு ரூபாய்க்கு தருவான், மணக்க மணக்க தருவான். இந்த ஆர்கே ஹோட்டலுக்கு எல்லா ஹோட்டலுக்கும் விளம்பரம் கொடுத்துருந்தேன். ஆர்கே ஹோட்டலுக்கு போ, இந்த டெக்ஸாஸுக்கு போ, சட்டி நிறைய தந்துடுவான், தெரிஞ்சாலும் கூட சாணம் சேர்த்துருவான். அறிவில்லை உங்களுக்கு, மண்டை கிண்ணன்னு யாரு யாரை கேவலப்படுத்துறீங்க? இன்னைக்கெல்லாம் வீடியோ உலகம், மூன்றாம் கண் இருக்கு, தெரிஞ்சுக்கிடுங்க. எந்த இருட்டுக்கும் பார்க்கிற கண்ணு இருக்கு, எந்த செவருக்கும் இருக்கிற காது இருக்க மாதிரி இன்னைக்கு எல்லாமே கண்ணு சுத்தி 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 இருக்கு. இந்த மடமே விட்டுருங்க. உதா குரான் சொன்னா பின்பற்ற மக்கள் இல்ல. இந்த சுன்னத்துல் ஜமாத்துக்குற நண்பர்கள்ட்ட உங்கள்ட்ட தப்பு இருக்கு, முதல்ல உங்க பெண்கள்கிட்ட சொல்லிடுவீங்க. அவங்க தான் சும்மா இருக்க மாட்டாங்க. ஆ ரபியில் வந்துட்டாம டோக்கன் கொடுப்பாங்களே, எதுக்கு? அந்த கபர்களை கொண்டு கொடுங்க, பாஸ்வேர்டு, கபர் விரிஞ்சிரும். வெக்கமா இல்லை உங்களுக்கு? இப்படியா சோத்தை குமிச்சு ஆன்சா ஓதி ஊதிட்டா பறக்க திறங்கிருமா? ஏன் புரிய மாட்டீங்களா? எங்க மேகராஜர் என்னங்க சொல்லுச்சு? அஞ்சு வக்து தொழுகை அல்லாஹ் கடமையாகணும். அல்லாஹ் விருப்பமான சூரா சூரத்தில் பக்ரால கடைசா ஆமன பில்லாஹி மலாய்க்கத்தி அல்லாஹ் ஆமன ரசூல் பிமா உன்சில் அந்த அத்தியாயம் இறங்குச்சு. இதுக்கெல்லாம் மீனிங் தெரியல. அல்லாஹ் நம்ம பாதுகாக்கணும். அடுத்த.